இன்றைக்கு இந்த நடக்கக்கூடிய அநியாயங்கள் ஒவ்வொரு நேரங்களையும் நாங்கள் துவா கேட்பதோடு, பொருளாதார ரீதியான உதவிகள் செய்வதோடு, இந்த நீதி நிலைநாட்டுவதனால் ஒரு சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பலனை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நீதி இன்மையினால் ஏற்படக்கூடிய அநியாயம். இலங்கையினுடைய ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்ளாமல் நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களை, அண்மையிலே ஒரு சகோதரியுடைய கற்பழிப்பு வழக்கு ஒரு 3 வருடங்களாக என்ன செஞ்சது, 2-2.5 வருடங்களாக நடந்துட்டு போச்சு. மோசமான முறையில, கொடூரமான முறையில ஒரு தமிழ் சகோதரி யாழ்ப்பாணத்தை என்ன செய்யறாங்க, அதாவது கற்பழிக்கப்படுறாங்க. இப்படி கற்பழிக்கப்பட்டதான் ஒரு தமிழ் சகோதரராலே கற்பழி, தமிழ் ஒரு தமிழ் ஒரு அதாவது அந்த இனத்தை சேர்ந்த ஒருவராலே என்ன செய்யறாரு, கற்பழிக்கப்படுறார். இந்த மோசமான கற்பழிப்பு கூட்டு கற்பழிப்பு. இந்த கூட்டு கற்பழிப்பு என்கின்றது நடந்து இலங்கையை அந்த கற்பழிப்பு என்ன செஞ்சது, கொந்தளிக்க வச்சு. ஒரு மாணவி இந்த மாதிரியான மோசமான ஒரு நடைமுறை வந்து கொந்தளிக்க வச்சு. அதாவது ஒரு நீதி இந்த சமுதாயத்துல வழங்கப்படுற நேரத்துல அந்த சமுதாயத்துல ஏற்படுற மாற்றங்களை நான் சொல்ல வருகிறேன். அது வழங்கப்பட்டு விசாரணை வந்து 2.5 வருடங்களாக நடந்துட்டு வருது. 2.5 வருடங்களாக நடந்துட்டு வருது. அப்போ அதாவது ஒரு ஜனாதிபதி என்ன செய்யறாரு, அவங்களோட வீட்டுக்கு போய் சந்திச்சு விசாரிச்சு இந்த இதுக்கான முழுமையான நீதியை நான் வழங்குவேன் என்ற பேச்சு வந்த பின்னால ஒரு சிறந்த ஒரு நீதிபதி என்ன செய்யறார், தலைமை நீதிபதி ஒருவர் நியமிக்கப்படுறாரு, இளஞ்செழியன் என்று சொல்லி. நியமிக்கப்பட்ட பின்னால் அந்த வழக்கு வந்து கேஸ் வந்து தலைகீழா மாறுது. எங்கேயோ போன ஒரு வழக்கு ஒரு அப்படியே நெட்வொர்க் பெருசாகி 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 போலீஸ் மா அதிபர்கள் எல்லாம் அகப்படுறாங்க. அதுக்குள்ள ஒரு பெரிய இது போய் மரபணு பரிசோதனை வரைக்கும் போய் குற்றவாளிகள் மொத்தமாக 9 பேர் அதுல இருக்கிறாங்க. 7 பேருக்கு அதாவது தீர்ப்பு வருவதற்கு நெருக்கமான நேரத்தில் அந்த அதாவது இவர் வந்து இனி கரெக்டா தான் தீர்ப்பு என்ன செய்ய போகுது, வரப்போகுது என்று விளங்குற நேரத்துல அடுத்த என்ன செய்யும், அவரை கொல்லணும். நீதிபதியை கொல்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து ரோட்ல போற நேரத்துல ஒரு துப்பாக்கி சூடு என்ன செய்யுது, நடக்குது. நடக்கிற நேரத்தில் அவருக்கு 2 மெய்ப்பாதுகாவலராக 15 வருட காலம் இருந்த ஒருவர், 2 பேர் இருக்கிறாங்க. ஒருவர் 15 வருட காலமாக சிங்களவர். அவர் யாரு, சிங்கள பேரின சமுதாயத்தை சேர்ந்தவர், சிங்கள பௌத்தர். நீதிபதி யாரு, தமிழ். விசாரணை வழக்கு யாருட, தமிழர்கள். இந்த மாதிரியான அந்த சந்தர்ப்பத்தில் தமிழர்கள் நாங்கள் சொல்வது என்னன்னு சொன்னால் அதாவது இந்துக்கள் அல்லது கிறிஸ்தவர்கள். வணங்கிட்டா இந்த டைம்ல துப்பாக்கி சூடு நடந்த நேரத்தில் ஒரு அந்த மெய்ப்பாதுகாவலராக இருந்தவர் வந்து முன்னால கிராஸ் பண்ணி பாயிறார். பாஞ்சி அந்த குண்டு இதை என்ன செய்யறார், தான் வாங்கி இறந்துடுறார். நீதிபதி என்ன செஞ்சிடறாரு, உயிர் தப்பிடுறார். உயிர் தப்பின மட்டுமல்ல, அடுத்தவருக்கு கையில என்ன செஞ்சிருது, சூட் பட்டுருது. தான் எங்க நீதிபதியாக போனாலும் சப்போர்ட்டாக என்ன செய்றார் இவரு போனவர். தன் கண் முன்னால நீதிபதியுடைய உயிரை காப்பதற்காக அவர் என்ன செஞ்சிடறாரு, உயிரிழந்துடுறார். அப்படி முடிந்து இந்த அண்மை, அதாவது இந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் தீர்ப்பு வந்துச்சு, நீதிமன்ற தீர்ப்பு. 7 பேருக்கும் மரண தண்டனை. 7 பேருக்கும் மரண தண்டனையை நீதிமன்றம் என்ன செய்து அறிவிக்குது. இந்த 7 பேருக்கும் மரண தண்டனை, அந்த கடுமையான முறை இந்த மாதிரி நடந்து கொண்டவர்களுக்கு கடூழிய சிறை தண்டனையோடு, அதாவது அந்த நீதிமன்ற ஸ்டேட்மெண்ட் இருக்குமே அதோட சேர்த்து மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படி என்ற தீர்ப்பு என்ன செய்து 7 பேருக்கும் தீர்ப்பு வழங்கி 2 பேர் விடுதலை ஆகிறாங்க, இல்லை சம்பந்தம் இல்லைன்னு விடுதலை ஆகிறாங்க. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள்ல பௌத்தர்கள் உட்பட இந்துக்கள் உட்பட கிறிஸ்தவர்கள் உட்பட அந்த நாளை கொண்டாடினார்கள். அதாவது டோட்டல் மக்களும் அந்த நாளை என்ன செஞ்சாங்க, கொண்டாடினாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தீர்ப்பு என்பதை தாண்டி இன்னொரு விஷயம், கொல்லப்பட்ட உடனேயே வழக்குல மட்டும்தான் அந்த மனிதர் நீதிபதி வந்து அவர் நீதிபதியாக இருந்தார் அர்த்தம் இல்லை, ஒரு உணர்வுள்ள நீதிபதியாக இருந்தார் அவர் பிராக்டிக்கல் அவர் வேலை நிரூபிச்சார். கொல்லப்பட்ட மெய்ப்பாதுகாவலர் அவர் தொழில கொல்லப்பட்டார் என்று உணர்வில்லாத ஒரு மனிதராக நடந்து கொள்ளல. அவருடைய மனைவி அவர் மனைவியை சந்திக்க வர நேரத்தில் அந்த நீதிமன்றத்தை கொல்லப்பட்ட பின்னால் அந்த ஃபர்ஸ்ட் சந்திப்பு மனைவியோட சந்திக்கிற நேரத்தில், அவங்களுடைய மத கலாச்சாரம் சந்திக்கிற நேரத்தில் அந்த நீதிபதி கண்ணீர் விட்டால் அந்த மனைவியிட காலில் விழுந்துட்டார். அந்த தீர்ப்பு வழங்குகிற அந்த உயர் நீதிபதி வந்து கண்ணீர் விட்டு அழுது அந்த மனைவியிட காலில் விழுந்து தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் 15 வருடமாக என்னோடு இருந்த மெய்ப்பாதுகாவலர் எனக்காக வேண்டி என்ன செஞ்சிட்டாரு, உயிரை விட்டுட்டாரு என்று காலில் விழுந்த காட்சி மீடியாக்கள் என்ன செஞ்சது அப்படியே, அதாவது நடிப்பல்ல, அவரால் பல முறை, ஒரு முறை அல்ல, 2, 3, 4, 5 முறை அது சம்பந்தமான பேச்சுவார நேரத்தில் கூட முகத்தை திருப்பி பல நிமிஷம் என்ன செஞ்சாரு, அழுதுட்டு தான் அவரால் என்ன செய்ய முடிகிறது, பேச முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன் அவருக்கு உண்டாகிட்டே என்று சொல்றத பல நேரத்தில், அதாவது ஒரு உணர்வுள்ள ஒரு நீதியை என்ன செஞ்சது அந்த இடம் படம் காட்டியதனால சிங்கள மக்களுடைய உள்ளத்தில் கூட என்ன செஞ்சாரு அந்த, அதாவது அந்த நீதிபதியுடைய அந்த இது வந்து போலீஸ், அதாவது நிறைய போலீஸ் சூழல் இருந்த அவங்களாம் என்ன செஞ்சுட்டாங்க, கண்ணீர் விட்டு அழுந்ததால் அவருடைய நடைமுறை என்ன செஞ்சது இருந்தது. அப்ப அது அன்றைய தொடக்கம். இவர் ஒரு வேறொரு இனத்தை சேர்ந்தவராக இருந்தும் கூட அந்த நீதிபதியை ஒரு என்ன செஞ்சாரு, ஒரு தீர்ப்பு தான் அவர் வழங்கிக்கிட்டாரு. இந்த பிரச்சனையை சொல்றேன், அந்த மக்களுக்கு ஹைலைட் ஆகிற அளவுக்கு அனைத்து சிங்கள பத்திரிகைகளை தலைப்பு செய்தியா போடுற அளவுக்கு என்ன செஞ்சது, ஒரு செய்தி கொண்டு போய் சேர்த்ததென்றால் ஒரு நீதிபதி நீதியில மட்டுமல்ல அவர் வந்து அந்த தனக்கு உள்ளவனுக்கு அநியாயம் நடக்கிற நேரத்தில் அவர் கொதிச்ச கொதிவையும் அவர் நடந்து கொண்ட அந்த முறைமையும் சமுதாயத்தில் ஒரு நம்பிக்கை என்ன செஞ்சது, அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை உருவாக்கியது. அந்த ரெண்டு பிள்ளைகளையும், கொல்லப்பட்ட ரெண்டு பிள்ளைகளையும் நான் இறுதி படிப்பு வரைக்கும், என் உயிருள்ள வரைக்கும் நான் பொறுப்பெடுக்கிறேன் என்று சொல்லி அவர் அறிவித்த அந்த அறிவிப்புகள் ஒரு நீதியில் ஒரு நம்பிக்கை என்ன செஞ்சது, ஏற்படுத்தி. எத்தனையோ அநியாயமான தீர்ப்புகள் இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் நீதி வழங்குகிற நேரத்தில் இறைவன் அவனுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் இருக்குதே, அவர் முஸ்லிமா காஃபிரா என்பது மறுமையோடு சம்பந்தப்பட்ட தீர்ப்பு. இந்த உலகத்தில் இறைவன் நீதி என்ன செய்கிறான், விரும்புகிறான் என்பதை என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ சகோதரர்கள், பல நாட்டு சகோதரர் அதை கீழே கமெண்ட் அடிச்சிருந்தார்கள், இது போன்ற நீதியை நம்ம நாடுகளை நம்ம என்ன செய்கிறோம், எதிர்பார்க்கிறோம் என்ன செய்தார்கள், பின்னூட்டம் போட்டிருந்ததை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த செய்தியை நான் சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், உண்மையிலே முழுமையான நீதியை அந்த பெண்ணுக்கு வழங்க முடியாது. அநியாயம் இழைக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு முழுமையான நீதியை வழங்க முடியாது. அந்த பெண் எடுக்கப்பட்ட காட்சியை நீங்க பாத்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுதுருவீங்க. கால் களத்தோடு கட்டப்பட்ட நிலையில தான் என்ன செஞ்சாங்க, எடுக்கப்பட்டது. அவ்வளவு மோசமான ஒரு கொலை அது. ஒரு மாணவி, அது சாதாரண ஒரு கோபத்துக்காக நடந்த ஒரு கொலை. ஆனால் இந்த உலகத்துல ஏதோ ஒரு வகையில் இந்த உலகத்துல மேக்சிமமா என்ன தீர்ப்பு வழங்கலாம், அந்த தீர்ப்பு என்ன செஞ்சது, வழங்கப்பட்டது. நிச்சயமாக நாளை மறுமையில் அதை விட தீர்ப்பு பலமான ஒரு தீர்ப்பாக என்னுடைய தீர்ப்பு இருக்கும். நான் இங்க சொல்ல வர்றது என்றால், இந்த நீதிபதிகள், நீதியை நடத்துறவங்க அவங்க பொருளாதாரத்துக்கும் கொஞ்சம் பணத்துக்கும் ஆசைப்படுவதை விட அட்லீஸ்ட் சமூகத்துடைய மதிப்புக்கு ஆசைப்பட்டாலே போதுமானது. அவங்களுக்கு கிடைக்கிறதே வேறு. அவங்க வந்து இறைவனோ நீதி அதெல்லாம் வழங்காட்டியும் பரவாயில்ல, இந்த சமுதாயத்தில் இந்த மக்கள் எதை மதிக்கிறார்கள் என்பதற்காக என்ன செய்யுது, அவர்கள் ஆசைப்பட்ட ஒரு தீர்ப்பை நீதியாக வழங்கினால் இந்த சமுதாயம் அதை என்ன எங்கேயோ வைத்து பேசுவதற்கு தயாராக இருக்கு. அவங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காத அந்த புகழும் பேரும் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக வேண்டிய செய்யணும்னு சொல்லலை, அட்லீஸ்ட் அதுக்காக வேண்டியாவது என்ன செய்யலாம், அவர்கள் நீதியாக நடந்து கொள்ளலாம். அப்படி ஒன்று வந்தால் நாளைக்கு ஒரு வழக்குன்னா யார்கிட்ட போகணும்னு நினைப்பாங்க, நாளைக்கு ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட விசாரிக்கணும்னு நினைப்பாங்க. அன்பு அவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலும் தனக்கு கொலை அச்சுறுத்தல் இருந்தும் தீர்ப்பு என்ன செய்தது, நீதியாக வந்து சேர்ந்தது. உண்மையில் இதை நான் நீங்க சொல்வதற்கான காரணம், இந்த உலகத்தில் நீதி என்பது நிறைய மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம். அநியாயம் இழைக்கப்பட்ட ஒவ்வொருடைய உள்ளத்திலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது இதுதான். ஆனால் இந்த உலகத்தில் நீதி கிடைக்காது விட்டாலும் ஒரு மூமினுடைய நம்பிக்கை, நாளை மறுமையில் நிச்சயமாக அநியாயம் இழைக்கப்பட்ட எவரும் இந்த பிடியிலிருந்து என்ன செய்ய முடியாது, தப்ப முடியாது என்ற ஒரு உறுதியான ஈமானோடு நாங்கள் அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்காக உதவி செய்வோம், பிரார்த்திப்போம், அதற்கான முயற்சி எடுப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.